இன்றைக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். இன்பதுரை பேசிக் கொண்டிருக்கிறார். யார் இந்த இன்பதுரை? உங்களுக்கு நான் புதியவனாக இருக்கலாம், ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புகழை பாடி தருகிற வானம்பாடி என்பதுதான் எனக்கு இருக்கிற ஒரே பெருமை. சட்டக்கல்லூரியிலே எனக்கு இடம்பெற்று தந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். என்னை அரசு வழக்கறிஞராக்கியவர் புரட்சித் தலைவி அம்மா. என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்தவர் புரட்சித் தலைவி அம்மா. எனவே புரட் நான் கல்லாய் கிடந்தேன், என்னை கனியாக மாற்றினார்கள். நான் விறகாக கிடந்தேன், என்னை வீணையாக மாற்றினார்கள். எனவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பற்றியும் மேடைதோறும் பாடித் திரியும் வானம்பாடியாக நான் இருப்பதனால் எனக்கு இருக்கிற பெருமையெல்லாம் நான் அதிமுக உறுப்பினர் என்பதுதான் எனக்கு பெருமை. என்னை பற்றி பேசினார்கள், சட்ட வல்லுநர், சட்ட நுணுக்கங்கள் தெரிந்தவர் என்று சொன்னார்கள். எனக்கு சற்று கூச்சமாக கூட இருந்தது. ஏனென்றால் எனக்கு இருக்கிற ஒரே பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் என்பதுதான் எனக்கு இருக்கிற பெருமை. நான் ஒரு பாரம்பரியமான ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவன். ஆனால் புரட்சி தலைவர் மேல் கொண்ட பற்றின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன். புரட்சி தலைவர் அம் மறைவுக்கு பின்பு அம்மாவுடைய வழியிலே வந்தேன். இன்று அண்ணன் edapadiyar அவர்களுக்கு பின்னால் இருப்பதை ஒரு பெருமையாக கருதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த நங்கநல்லூரில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நங்கநல்லூருடைய வரலாற்றை படித்து பார்த்தேன். இது திருமகள் வாழும் இடம் என்று புராணத்திலே குறிப்பிடுகிறார்கள். ஆகவே திருமகளை தலைவியாக கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே புரட்சி தலைவி அம்மாவே நூற்றுக்கணக்கான பெண்களாய் புடவை கட்டி வந்து அமர்ந்திருக்கிறார்களோ என்று ஆச்சரியத்தோடு பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இந்த கூட்டம் எதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை அண்ணன் அழகாக சொன்னார். வீர வணக்க நாள், தமிழுக்காக உயிர் நீத்த தியாகிகள். இந்திய நாடு விடுதலை அடைந்து இந்திய சுதந்திரம் பெற்று நேரு ஒரு உறுதிமொழியை கொடுத்தார். அவர் நமக்கு பிரதமர். இந்தியாவில் இருமொழி கொள்கை, அதாவது ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருக்கும், விரும்புகிற வரை ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருக்கும் என்று ஒரு உறுதிமொழியை கொடுத்தார். அந்த உறுதிமொழியை மீறுகிற போது அறுபத்தி நாலிலே லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ஒரு அன்றைக்கு பிரதமராக இருந்தபோது ஒரு தாக்கீது அனுப்புகிறார், ஒரு சர்க்குலர் அனுப்புகிறார். இனிமேல் ஜனவரி இருபத்தி நாலாம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இந்தி தான் இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்றார். தமிழகத்திலே போர் மூண்டது. மாணவர்கள் எல்லாம் எழுந்தார்கள். தமிழ்நாட்டில் எங்கும் போர்க்கோலம். மதுரையிலே ரத வீதிகள் ஓடுகிற மதுரை வீதிகளிலே ரத்தம் ஓடுகிற அளவிற்கு தடியடி நடந்தது, துப்பாக்கி சூடு நடந்தது, நிறைய பேர் மரணம் அடைந்து போனார்கள். இங்கே சொன்னார் கீழப்பழுவூர் சின்னசாமி, இளம் வயதினர், திருச்சியிலே தன்னை தீயிட்டு மாட்டு மாய்த்து கொண்டார். அவருக்கு ரெண்டு குழந்தைகள்.
மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொண்ணூறு சதவீத தீக்காயம், இனி பிழைப்பார் என்று இல்லை. அவருடைய வாக்குமூலம் வாங்குகிற போது அவருடைய உறவினர் ஒருவர் சொன்னார், ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, இளம் மனைவி இருக்கிறார், இப்படி நீ செய்யலாமா என்று சொன்னபோது குடும்பத்தை யார் காப்பாற்றுவார்கள் என்று சொன்னபோது என்னுடைய பிள்ளையையும் குடும்பத்தையும் தமிழர்களை தத்தெடுத்துக் கொள்வார் என்று சொன்னார். அவர் நினைவாக தான் அந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் தகுதி இருக்கிறது. நான் இப்படி சாதாரணமா பேசிட்டு போகிறவன் அல்ல. நான் படித்து பார்த்தேன். தமிழை காக்க வேண்டும். இந்தி அதை நம்மை ஏகாதிபத்தியம் நம்மை ஆள பார்க்கிறது. இந்தி என்பது அன்றாடம் பெய்கிற அமில மழை, விட்டு விட்டு பெய்கிற விஷமழை, தொழுதாரும் தீராத துயரமழை என்றார் கவிஞர். அந்த இந்தியை திணித்தார்கள். இந்தியை திணிக்கிற போது தமிழ்நாட்டிலே பெரிய கொந்தளிப்பு ஏற்படுது. மாணவர்கள் எல்லாம் போர்க்களத்தில் இறங்கினார்கள் என்று சொன்னேன். இங்கே இருக்கிற மெரினா கடற்கரையில் இந்தி அரக்கி என்று ஒரு பெரிய பொம்மையை செய்து தீயிட்டு கொளுத்தி தன்னுடைய உணர்வுகளை எல்லாம் காட்டினார்கள். கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி ஐநூறு பேர் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த துப்பாக்கி சூடு தடியடியிலே காயம்பட்டவர்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கும். தன் இன்னுயிரை இறந்தவர்கள் ஒரு அறுநூறு பேர் இருப்பார். எல்லாரும் அவர்கள் நினைவாகத்தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சரி, தமிழை எதற்காக காக்க வேண்டும்? எதற்காக தமிழ் அப்படின்னா, தமிழ் நம்முடைய உயிர். மொழியும் நாடும் இரு கண்களாகும் என்றார் கவிஞன். அந்த மொழியை காக்க வேண்டும். அம்மா என்று நாம் தாயை அழைக்கிற போது, தமிழ் நம் வாயிலே நர்த்தனம் ஆடுகிற போது வருகிற உணர்வு, மா என்ற போது பேட்டி என்று அழைக்கிற போது நமக்கு வருவதில்லை. ஒரு மொழி, அந்த மொழி அவரோடு இருக்கட்டும், எங்கள் மொழி எங்களோடு இருக்கட்டும், எங்களிடம் திணிக்காதீர்கள் என்று சொன்னார். பேரறிஞர் அண்ணாவிடம் பாராளுமன்றத்திலே சொன்னார்கள். அண்ணா அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர். பெருவாரியாக இருக்கிற மாநிலங்களிலே இந்தி பேசப்படுகிறது, உங்கள் ஒரு மாநிலத்திலே தானே தமிழ் பேசுகிறார்கள், ஜனநாயகத்திலே பெருவாரியாக இருக்கிற மொழிதானே தலைமை தாங்க வேண்டும் என்று அண்ணாவிடம் கேட்டபோது அண்ணா எழுந்து சொன்னார், இந்தியாவிலே அதிகமாக இருக்கிற பறவை எது என்று கேட்டார். என்ன பறவை? காகம் தான் இந்தியாவுக்குள்ள இருக்கு. ஆனால் நம்மளோ தேசிய பறவையாக மயிலை வைத்திருக்கிறோம், ஏன் காகத்தை வைக்கவில்லை என்று கேட்டார். அதனாலதான் அவர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா. அந்த அண்ணாவினுடைய பேரை சொல்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சரி, அண்ணா திமுகவுக்குத்தான் தகுதி இருக்கிறது என்று சொன்னீர்களே, என்ன தகுதி இருக்கிறது என்றால், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததும் உலகத் தமிழ் மாநாட்டை நடத்தினார். அது மட்டுமல்லாமல் நான்லாம் வக்கீல், நீதிமன்றங்களிலே ஆங்கிலத்திலே தான் வாதாட முடியும் என்ற நிலை இருந்தது. ஒரு கேஸை கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுக்குறீங்க, வக்கீல்கிட்ட பேசுறீங்க, நம்ம கேஸை தான் அவர் பேசுறாரா, நமக்காக தான் அவர் பேசுறாரான்னு நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஆங்கிலத்துல பேசுவாங்க. நம்ம ஏதோ ஊமை நாடகம் பார்க்கிற போது உட்கார்ந்து நீதிமன்றத்தில் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனால் எந்த மொழி அந்த மனிதனின் மொழியோ அந்த மொழியிலே வாதாடுகிற போதுதான் நான் என்னுடைய வழக்கை அவர் முழுமையாக எடுத்து வைத்தார் என்பது எனக்கு தெரியும் என்பதற்காக ஆங்கிலத்திலே உடைய அர்த்தத்தை விட்டுவிட்டு மொழியை மட்டும் தொங்கிக் கொண்டு கருப்பு அங்கிகளுக்குள் தம்மை திணித்துக் கொண்டிருக்கிற வழக்கறிஞர்கள் ஆங்கிலத்திலே பேசுகிற நிகழ்வை மாற்றி தமிழிலே பேச வேண்டும் என்று முதல் உத்தரவை போட்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இதை விட வேற என்ன வேணும்? உலக தமிழ் மாநாடை நடத்தினார். மாவட்ட நீதிமன்றங்களிலே தமிழை ஆட்சி மொழியாக, வழக்காடு மொழியாக கொண்டு வந்தார். எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். பெரியாருடைய எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். அந்த ரா நா எல்லாம் அவர் மாற்றியவை தான். ஆக இது அதிமுக இந்த புரட்சி தலைவர் ஆட்சி காலத்தில் இருக்கு. சரி, அம்மா என்ன செஞ்சாங்க என்று கேட்டால், அவர் எட்டாவது உலக தமிழ் மாநாடை தஞ்சாவூரில் நடத்தினார். இன்னைக்கு கம்ப்யூட்டர் நம்மிடம் புழக்கத்தில் இருக்கிறது. அதற்கு கணினி என்ற தமிழ் பெயரை வைத்தது புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் தான். இன்றைக்கு மவுஸ் என்று சொல்கிறோம். ஆங்கிலத்தில் இருக்கிற அத்தனை வார்த்தைகளுக்கும் விஞ்ஞான தமிழ், அறிவியல் தமிழை கொண்டு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது மட்டுமல்லாமல் நான் சொன்னேனே, தீக்கு தனது தேகத்தை தந்தானே சின்னசாமி, அவனுக்கு சிலையை வைத்தது யார் தெரியுமா? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் சிலையை வைத்தார்கள். சரி, புரட்சி தலைவி அம்மா தமிழுக்கு சேவை செய்தார்கள். தஞ்சையிலே தமிழ் பல்கலைக்கழகத்தை புரட்சி தலைவர் உருவாக்கினார். திருவள்ளுவர் தமிழுக்காக தமிழிலே தன்னுடைய தெய்வ புலவர் என்று தமிழர்களால் வர்ணிக்கப்படுகிற திருவள்ளுவருக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு பல்கலைக்கழகத்தை அமைத்தார். அண்ணன் edapadiyar என்ன செஞ்சார் அப்படின்னு ஒரு கேள்வி. நங்கநல்லூர்ல ஜன்னலுக்கு பின்னால் உட்கார்ந்து தன் இதய கதவுகளை திறந்து வைத்துக் கொண்டிருக்கிற மக்கள் நினைக்கக்கூடும். edapadiyar தான் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்திலே தமிழுக்கு என்று ஒரு இருக்கையை அமைக்க வேண்டும் என்று கேட்டபோது அதற்கு தமிழகத்திலிருந்து நிதி உதவி அளித்தவர் அண்ணன் edapadiyar. அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் நான். இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் யார் என்று கேட்டால் சொன்னார், அன்பரசன். அழகான பேர். என் பேர் இன்பதுரை, அவர் பேர் அன்பரசன். ஆனால் அன்பரசன் அவர் சட்டமன்ற உறுப்பினர். ஆனால் ஹார்வர்டு இருக்கைக்கு என்னுடைய ஒரு மாத சம்பளத்தை கொடுத்தவன் இந்த இன்பதுரை. இந்த அன்பரசன் கொடுத்திருப்பாரா என்று கேட்கிறேன். இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் உத்தரவிட்டார். எனவே ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு கொடுத்தோம். சரி, அதிமுக தமிழர் வீர வணக்க நாளை கொண்டாடுவதற்கு உரிமை பெற்ற ஒரே இயக்கம். சரி, திராவிட முன்னேற்ற கழகம் எதையும் செய்யலையா என்றால் செய்யல, எதையுமே செய்யல. தமிழர்களுக்காக அவர் எதையும் செய்யல. கருணாநிதி அவர் திமுக தலைவராக இருந்த போது பாராளுமன்றத்திலே திமுக அதிக உறுப்பினர்களை கொண்டிருந்தது. அங்கே அமைச்சரவையில் இடம்பெறுகிற போது திமுக முன்னணி தலைவர்கள் பல பேர் இருந்தார்கள். ஆனால் அவருடைய பேரன் தயாநிதி மாறனை அவர் மத்திய அமைச்சராக்கினார். அப்ப கட்சியில கேட்டாங்களாம், எத்தனையோ சீனியர் இருக்காங்க, நீங்க போய் தயாநிதி மாறனை மந்திரி ஆக்கியிருக்கீங்களேன்னு கேட்டபோது கருணாநிதி சொன்னது என்ன தெரியுமா? என் பேரனை மாதிரி இந்தி பேச தெரிஞ்சவன் இருந்தா சொல்லுங்க, நான் மந்திரி ஆக்குறேன்னு சொன்னேன். இனி பிறவி கருணாநிதி. கீழப்பழுவூர் சின்னசாமி தன் தேகத்தை தீக்கு தந்துவிட்டு சொன்னான், என் குடும்பத்தை தமிழனை தத்தெடுத்துக் கொள்வாள் என்று சொன்னானே, நீ தத்து கூட எடுக்க வேண்டாம், உன் வீட்டு பிள்ளையை இந்தி தெரியும் என்பதற்காக மந்திரியாக்கினாயே. கீழப்பழுவூர் சின்னசாமியோட ஆவி என்ன செய்யும்? நமக்கு குடும்பம் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறது, குட்டி இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அந்த குடும்பம் நடுத்தருவில் இருந்து கொண்டிருக்கிறது. சின்னசாமியுடைய குடும்பத்தை போல இங்கே ஆயிரம் ஆயிரமாய் தமிழக தமிழுக்கு உயிர் நீத்தவர்கள் இங்கே படங்களாக அஞ்சலியாக உறைந்திருக்கிறார்களே, இவர்கள் குடும்பங்கள் எல்லாம் இப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறது தமிழை காப்பாற்றுவதற்காக? சரி, தமிழுக்காக தமிழுக்காக தியாகம் செய்தவர்களுக்கு எந்த மரியாதையாவது ஏதாவது இருக்கிறதா? இங்கே பத்திரிகையாளர் வந்திருக்கிறார்கள். நான் எப்போதும் எதையும் ஆதாரத்தோடு பேசுவோம். சரி, தமிழுக்கு அவர் எதையும் செய்யலையானா திருக்குறளெல்லாம் பஸ்ல அழிச்சிட்டு கருணாநிதியோட பொன்மொழிகள்னு ஒண்ணு போட்டாங்க. என்னன்னு கேட்டா, நான் நீ என்று சொல்லுகிற போது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொல்லுகிற போது உதடுகள் ஒட்டும். இது கருணாநிதியோட பொன்மொழியா. பெரிய அறிவாளி கண்டுபிடிச்சிட்டார். எங்களுக்கு ஊர் திருநெல்வேலி, எங்க ஆளுகள் ரொம்ப குறும்புக்காரனுங்க. உடனே அதே பஸ்ல ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டிட்டாங்க. நயன்தாரா என்று சொல்லுகிற போது உதடுகள் ஒட்டாது, நமிதா என்று சொல்லிப்பார் உதடுகள் ஒட்டும் என்று எழுதி வைத்தார். ஆக தமிழுக்கு எதையும் செய்யார். இங்கே சொன்னார், என்ன கோயம்புத்தூர்ல செம்மொழி மாநாடு, ஒரு தன்னல தம்பட்ட மாநாடு. உலகத்தமிழ் ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடை நடத்தியது அதிமுக, எட்டாவது உலகத்தமிழ் மாநாடை நடத்தியது புரட்சித் தலைவி அம்மா தஞ்சாவூரில் நடத்தினார், அது அதிமுக. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியதில்லை. ஆனால் இவங்க தமிழர்கள் யாரும் அவரை, அறிஞர்கள் யாரும் அவரை ஒத்துக்கொள்வதில்லை. உடனே இவரா ஒரு மீட்டிங்கை போட்டு செம்மொழி மாநாடு என்ற பெயரிலே கோயம்புத்தூர்ல நடத்தினார். அந்த மேடையில அறிஞர்களையெல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு அவருடைய குடும்பத்தார் அனைவரையும் உட்கார்ந்து வைத்திருந்தார். நாமெல்லாம் பார்த்தோம். அவர்களெல்லாம் தமிழறிஞர்களா? தமிழறிஞர்களை ஓரமாக இருக்க அமர வைத்து விட்டு அவர்களை நிற்க வைத்து விட்டு முன் இருக்கைகளிலே கருணாநிதி குடும்பத்தை அமர வைத்திருந்த காட்சியை நாம் பார்த்தோம். அதே ஒரு காட்சியை இப்பொழுது ஜல்லிக்கட்டிலே பார்க்கிறோம். துணை முதல்வராக இருக்கிறவர் உதயநிதி ஸ்டாலின், அவர் மேடையில் அமர்ந்ததிலே நான் எந்த குறையும் சொல்லவில்லை. அவருடைய மகனை அழைத்து வருகிறார். அவருக்கு அந்த அரசு விழாவிலே ஒரு பேட்ஜை அணிவித்து அவர் முன்னால் வைக்கிறார். அவருக்கு என்ன புரோட்டோகால் இருக்கு, அவர் எப்படி மேடையில் அமர முடியும் என்று நாங்கள் கேட்கிறோம். அவர் மட்டும் இல்லாமல் அவருடைய அவங்க கூட படிக்கிற பையனையும் கூட்டு முன்னால் வைக்கிறாங்க. இதுல என்ன வேடிக்கைன்னா, அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியை எழுந்து நிற்க செய்திருக்கிறார்கள். ஆனால் அரசு நிகழ்ச்சி அது தனியாக நடத்தலை. நீங்க அறிவாலயத்தில் ஒரு கூட்டத்தை போட்டு நடத்தி நீங்க எத்தனை உங்க குடும்பமா உட்காந்துக்குங்க, அல்ல மோகனா திருமண மண்டபத்தில் நீங்க கூட்டமா உட்காந்துக்கோங்க, நாங்க கேட்க போறதில்லை. அது அரசு பணத்தில் நடைபெறுகிற அரசு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவரை எழுந்து நிற்க செய்கிறீர்கள். நான் இந்த மேடை வாயிலாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் வருகிற வழியிலே இந்த கூட்டத்திற்கு நான் வந்து கொண்டிருப்போது என் வாகனத்திற்கு பின்னால் ஸ்டாலினுடைய வாகனம் வந்து கொண்டிருந்தது. அவருக்கு விரைப்பாக சல்யூட் அடித்து நின்று கொண்டிருந்தார்கள். பாவம் பலியாடுகள் போலீஸ்காரர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். நடத்துவதற்கு தமிழருக்கு அணி செய்தோம் என்று சொல்வதற்கு அருகதை இருக்கிறதா திமுகவுக்கு? இல்லவே இல்லை. இந்த ஸ்டாலினுக்கு நான் சொல்கிறேன், இப்பொழுது நீங்கள் மேடையிலே பேசிக் கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன், பரவாயில்ல. நீங்க வீட்டுக்கு வந்து கூட நைட்ல கூட ஒரு அறிவிப்பு கொடுங்க. மாவட்ட ஆட்சித்தலைவரை ஸ்டாண்டிங்ல நிற்க விட்டீங்களே, அவங்களுக்கு நாளைக்கு குடியரசு தினம், சிறந்த அவுட்ஸ்டாண்டிங் கலெக்டர் என்று ஒரு பட்டத்தை கொடுத்துருங்களேன், அதை கூட நாங்கள் வரவேற்று போகிறோம். Outstanding collector. ஆக மாவட்ட ஆட்சித்தலைவரை எழுந்து நிற்க செய்கிற, தன்னுடைய பேரனுக்காக எழுந்து நிற்க செய்கிற ஒரு அரசு இந்த அரசு. எங்கேயோ ஒரு இருந்து ஒரு குரல் என்ன என்பது சார், திமுக எதுவுமே தமிழுக்கு செய்யலைங்கிறீங்களே, வாழ்நாள் முழுவதும் தமிழ் தமிழ் என்று சொன்ன கருணாநிதி திமுக அந்த இயக்கம் எதுவுமே செய்யவில்லையா, கொஞ்சம் ஓவரா இல்லையா என்று யாரோ ஒருத்தர் ஜன்னலுக்கு பின்னால் உட்கார்ந்து யோசிக்கிறது என்னுடைய மனதிற்கு படுகிறது. ஒன்றே ஒன்றை செய்திருக்கிறார். என்ன தெரியுமா? சும்மா சொல்லக்கூடாது. திமுக எதுவுமே செய்யலைன்னு சொல்லிட்டு போனா நான் சாப்பிடுகிற அன்னத்தின் அன்னம் கூட கோச்சுக்கும். ஒன்னே ஒன்று செஞ்சிருக்காங்க. என்ன செஞ்சிருக்காங்கன்னா, டாஸ்மாக்ல வீரன் ஒரு சரக்கை அறிமுகப்படுத்தியிருக்காங்க சார். அதுதான் தமிழ். அதுதான் அவங்க தமிழுக்கு செஞ்ச ஒரே அணிகலன். டாஸ்மாக்ல சரக்கு. என் நண்பர் ஒருத்தர் வந்து காமிச்சார். என்னடா அப்படின்னு கேட்டா, பாருங்க சார், தமிழ்ல எவ்வளவு பெரிய இந்த கவர்மெண்ட் தமிழுக்கு சேவை செஞ்சிருக்கு பாருங்க. வீரன் ஒரு சரக்கு, அந்த சரக்குக்கு மேல பேர் வீரன் ஒட்டிருக்கு. ஆக தமிழுக்கு செய்த திமுக செய்த ஒரே சேவை வீரன் தான். டாஸ்மாக்ல வீரனை அறிமுகப்படுத்தினார், வேற எதுவுமே செய்யல. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால் வேடிக்கைக்காக சொல்லவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான் வீர வணக்க நாள் கூட்டத்தை நடத்துவதற்கு தகுதி இருக்குன்னு சொன்னேன். மேடம் குஷ்பு அவர்கள் திமுகவில் ஒரு முறை இருந்தார். அவர் இருந்ததை நான் குறை சொல்லவில்லை. அவர் வடநாட்டைச் சேர்ந்தவர், இந்தி மொழியை தாய்மொழியாக கொண்டார். அதிலெல்லாம் எனக்கு எந்த கருத்து வேறுபாடு கிடையாது. திமுக இருந்தபோது ஒரு முறை கன்னியாகுமரியில மாவட்டத்தில் நாகர்கோயிலில் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் அவருடைய தலைமையில நடைபெறும் என்று திமுகவில் அறிவித்து விட்டார்கள். நான் அப்போ வழக்கறிஞராக இருக்கேன். அதுல என்ன வேடிக்கைன்னா, அவருடைய தலைமையின் கீழே சிறப்பு பேச்சாளர் யாருன்னா அண்ணன் துரைமுருகன். துரைமுருகன் ஆயிரம் இருக்கட்டும், அவர் திமுக கொஞ்சம் சுயமரியாதைக்காரர்.
அவர் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினை ஒத்துக்கலன்னு தான் பேசி தான் அவர் வீட்டில் ரைடு பண்றாங்கன்னு ஒரு செய்தி இருக்கு. என்னன்னு எனக்கு தெரியல, நானா சொல்லலை, அப்படி சொல்றாங்க. dmk ஏற்பாடு பண்ணி தான் அதை பண்ணியிருக்காங்கன்னு கூட சொல்றாங்க. அவர் கொஞ்சம் சுயமரியாதைக்காரர். அவர் குஷ்பு தலைமையில தான் பேசணுமா அப்படின்னு அவர் வந்த நேரத்துல இருந்து நெஞ்சை பிடிச்சிட்டு உட்கார்ந்தவர் மயங்கி விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு விட்டார். அப்பொழுது நான் நமது அம்மாவை எழுதினேன். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னை தொலைவில் இன்டர்காமில் கூப்பிட்டு பாராட்டினாங்க. எதையும் தாங்க வேண்டும், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று சொன்னார். பாவம் துரைமுருகன், இதையெல்லாம் தாங்குகிற இதயம் அவருக்கு இல்லை போல இருக்கிறது என்று எழுதினேன். இதுதான் திமுக. இப்போ ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு ஒரு டிஷர்ட் போட்டுட்டு அலைஞ்சார், ஞாபகம் இருக்கா? திமுக. அந்த உதயநிதி ஸ்டாலின் பிரதமர் அழைச்சி கேலோ இந்தியா என்று ஒரு விளையாட்டுக்கு எந்த மாநிலத்தினுடைய தலைநகரத்துக்கும் பிரதமர் போய் ஒரு விளையாட்டு போட்டியை துவங்கி வச்சாருன்னு நான் கேட்கல. இவங்க பாத பூஜை பண்றதுக்காக, முறவாசல் பண்றதுக்காக அவரை அழைச்சிட்டு வந்து, அப்ப கேலோ இந்தியாங்கிறது ஒரு மொழியுடைய இதா இருக்கு, எங்களுக்கு ஹிந்தி தெரியாது போடா மோடி என்று சொல்லிவிட்டு அதுக்கு வேற பேர் வைக்கணும்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களை பாராட்டியிருப்பேன். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது ஒரு பேச்சு, ஆட்சியில் இருக்கிற ஒரு போது ஒரு பேச்சு, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். எனவேதான் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் காலத்தின் அருமை கருதி இன்னும் அதை சுருக்கமாக முடிக்க வேண்டும் என்று நிலையில இருக்கிறதுனால ஓரிரு கருத்துக்களை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இன்றைக்கு அரசு திவால் ஆகிற நிலைமையில இருக்கு. ரெண்டு மாதமா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பெண்களுக்கு சம்பளம் கொடுக்கல. நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் சுட்டி காட்டுறார். கிட்டத்தட்ட இந்த மூன்றை மூணே முக்கால் வருட ஆட்சியில மூன்று three point five lakh crore, அதாவது மூன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடியை கடன் வாங்கியிருக்காங்க. edapadiyar இருக்கும்போது கடனாளி ஆக்கிட்டாங்க, கடனாளி ஆக்கிட்டாங்கன்னு பேசினாங்களே, நினைவு இருக்கா? இந்த நமக்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, கடைசியில் ஒரு மூக்குத்தி இல்லைன்னா ஒரு தோடு தருவேன்னா ஏமாந்துருவாங்க. அப்படித்தான் ரெண்டு லட்சம் வாக்குகள்ல ஆட்சி ஒரு அக்கிரமக்காரர்கள் கைக்கு போச்சு. அப்ப இந்தியா tamilnadu கடன்கார மாநிலமாக மாறிவிட்டது என்று சொன்னவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். இன்றைக்கு ஆட்சியில உட்கார்ந்து இந்த ஆட்சி நிறைவுறுகிற போது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி கடனாக்கி விட்டு செல்வார்கள். ஒவ்வொருவர் மேலேயும் கடன் இருக்கும். ஆனா வருமானம் இல்லையா என்று கேட்டால் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி வருவாய் வந்திருக்கிறது. கரண்ட் பில்லை ஏற்றிருக்காங்க, வீட்டு வாடகை வரியை ஏற்றிருக்காங்க.
வாடகையை விட கரண்ட் பில்லு ஜாஸ்தியா வர்ற சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ரீடிங் எடுப்பேன்னு சொன்னாங்க, எடுத்தாங்களா? எடுக்கல. யார் கேட்கணும்? யாரும் கேட்கல. பத்திரிகையாளர் கேட்கிறாங்களா? கேட்கறது இல்ல. எதிர்கட்சி கேட்குதா? கேட்கறது இல்ல. சரி, அவங்களாம் எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, பிரபாகரனை சீமான் சந்தித்தாரா இல்லையா? இது நாட்டுக்கு எதுக்குங்க? அவரை சந்திச்சா என்ன, அவர் சந்திக்கலன்னா என்ன? பிரபாகரனை பற்றி பேசுவதற்கு அருகதை அதிமுக மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கு, யாருக்கும் இல்லை. பிரபாகரனுக்கு எல்லா உதவிகளையும் செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் உதவியை செய்தவர் பிரபாகரன். அவருடைய நடவடிக்கைகள் நியாயமானதா தப்பானதா அதுக்குள்ள போகாதீங்க. பிரபாகரனுக்கு உதவி செய்தது புரட்சி தலைவர், நிதி உதவியெல்லாம் செஞ்சார். அந்த பிரபாகரனை இவர் சந்தித்தாரா இல்லையா? அந்த போட்டோ உண்மையா இல்லையா? அதனால தமிழ்நாட்டுக்கு என்ன பலன்? இன்னைக்கு மக்களுக்கு பணம் திவாலாகிற நிலைமையில் ஒரு அரசாங்கம். இங்கே படித்தவர்கள் இருந்து இருக்கிறீர்கள், உங்கள் மனக்கேள்வி மனத்திலே இந்த கேள்விகளை அசை போட்டு பாருங்கள். இந்த இயக்கம் மீண்டும் அதிமுக அரசாங்கம் வரணுங்கிறதுக்கு நான் எம்எல்ஏ ஆயிருவேன், அவர் மந்திரி ஆயிருவாருங்கிறதுக்காக அல்ல, நம்முடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நம்முடைய சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இங்கிருந்து நான் மேடையில நான் கூட சந்தோஷப்பட்டேன். இந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருவர் ஆக்சிடென்ட்ல இறந்து போறார். ஆனா கூட அதிகாரிகள் கேட்கவில்லை என்று சொன்னார். ஆக திமுக இருந்தாலும் நியாயத்தை தட்டி கேட்டு நீதி வாங்கி தருகிற ஒரே இயக்கம் அதிமுக என்பதற்கு இந்த மேடை ஒரு உதாரணம். ஆக கடன் மேல் கடன். பிரபாகரனை பார்த்தால் என்ன, பார்க்கல நானே. பிரபாகரனை விடுதலை புலிகள் இலங்கையினுடைய விடுதலைக்காக போராடுகிறார்கள். இலங்கை இலங்கை தமிழர்கள் தனிநாடு கேட்டு போராடுகிறார். அவர்களை கொத்து கொத்தாய் முள்ளிவாய்க்காலிலே கொன்று குவித்தது ராஜபக்சே அரசாங்கம். அந்த அரசாங்கத்தை அமைந்தவுடன் ராஜபக்சேவை பார்த்து பல்லிழித்துக் கொண்டு தொந்தியை காட்டி பந்தியில அமர்ந்து சாப்பிட்டவர்கள் யார் என்றால் திமுக காரர்கள். திருமாவளவன் சென்றார், கனிமொழி சென்றார், டி ஆர் பாலு சென்றார். இவர்களெல்லாம் ராஜபக்சேவோடு கொன்றி குழாவினார்கள். ஆனால் புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான். அவர் புடவை கட்டிய மாவீரன். அவர் புடவை கட்டியிருந்தாலும் மாவீரன். அந்த அம்மா தான் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டாங்க, போர் குற்றவாளியாக அவரை அறிவித்து கட்டி இழுத்து வாருங்கள் என்று தீர்மானம் போட்டவர் புரட்சி தலைவி அம்மா. திருநங்கை நல்லூர் பெண்க திருமகள் வாழும் ஊரில் நின்று என் ரத்தத்திலே இருக்கிற வெள்ளை அணுக்களும் சிவப்பு அணுக்களும் துடி துடித்து புரட்சி தலைவியை பற்றி பேசு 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 என்று சொல்லுகிற போது அந்த புரட்சி தலைவி அம்மா, அப்படிப்பட்ட புரட்சி தலைவி அம்மா இலங்கை தமிழர்களுக்காக துடி துடித்து போனார், குற்றவாளி என்று அறிவித்தார். அதையெல்லாம் விட்டாச்சு. அவர் இவரை சந்தித்தாரா இல்லையா? இன்னொன்னு, சரி நான் திருப்பியும் கேள்வி கேட்டுருவாங்க போல இருக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் என்று பார்த்தால், தந்தை பெரியார் தந்தை பெரியார் தமிழை இழிவாக பேசிவிட்டார் என்று சொல்கிறார். தந்தை பெரியார், நான் இந்த மேடையில் நின்று சொல்கிறேன், பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கிறீங்க, தந்தை பெரியாரை குறித்து அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன என்று எங்கள் தலைவர் சொன்னார். பெரியாரை பற்றி யார் பேசினாலும் அது கண்டிக்கத்தக்கது என்று குரல் கொடுத்தவர் எங்களுடைய தலைவர் edapadiyar. பெரியார் தான் எங்களுடைய பிதாமகன். இந்த நங்கநல்லூர்ல நின்று சொல்கிறேன், பெரியார் எங்களுடைய பிதாமகன், பேரறிஞர் அண்ணா எங்களுடைய வழிகாட்டி, புரட்சி தலைவர் எம் எம்ஜிஆர் எங்களுடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எங்கள் வழிகாட்டி, இன்றைக்கு பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர் தலைமையில் அதிமுக இருக்குது. அதிமுகவுக்கு எதிராக கொள்கை இப்ப பேசுவார் ஸ்டாலின், நாளைக்கு பேப்பர்ல பாருங்க, அதிமுக கொள்கை கிடையாதுன்னு சொல்றார். அதிமுக கொள்கை என்ன தெரியுமா? ஸ்டாலினுக்கு இங்கே என்று சொல்கிறேன், அதிமுக கொள்கை எம்ஜிஆரின் கொள்கை எதுவோ அதுதான் அதிமுகவுடைய கொள்கை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றான் பேரறிஞர் அண்ணா. நாங்கள் தந்தை பெரியாரை எங்களுடைய பிதாமகன் என்று கொண்டிருந்தாலும் ஒரு விதத்திலே நாங்கள் மாறுபடுகிறோம். என்ன என்ன என்றால், கடவுள் மறுப்பு கொள்கை என்ற ஒரு கொள்கையை மட்டும் நாங்கள் நெகிழ்வுத்தன்மை கொண்டிருக்கிறோம். அவருடைய பெண்ணடிமைத்தனை ஒழிப்பு, ஜாதி ஒழிப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, சமுதாயத்தில் அடித்தளத்தில் மக்களிலே இருக்கிறவர்களை முன்னேற்ற வேண்டும் என்ற அவருடைய துடிதுடிப்புக்கு அத்தனைக்கும் நாங்கள் துணை நிற்கிறோம். ஆனால் கடவுள் இல்லை என்ற கொள்கைக்கு மட்டும் நாங்கள் நெகிழ்வுத்தன்மாய் கோயிலுக்கு செல்கிறவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் பேரறிஞர் அண்ணா சொன்னார், இறைவன் இருக்கிறான், அவன் ஏழை சிரிப்பில் இருக்கிறான் என்று சொன்னார். ஆக ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று சொன்னார். எனவேதான் படியரிசி மூன்று ரூபாய், ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா. நம்முடைய புரட்சி தலைவி அதற்கும் ஒரு படி மேலே சென்று இருபது கிலோ அரிசியை விலை இல்லாமல் தந்தவர். எனவேதான் ஏழை வீட்டில் சிரிப்பு இருந்தது, அங்கே இறைவனை நாங்கள் கண்டோம். அதேதான் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் ஏழை எளியவர்கள் வீட்டில் இருள் இருக்கக்கூடாது என்பதற்காக ராவானால் அமாவாசை தினங்களில் நிலா வரும், நிலா வெளிச்சம் தரும், மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்து விடுமா என்று பாடிவிட்டு போனார் புரட்சி தலைவர். வெளிச்சம் தரும், ஆனால் அது முத்தத்துல தான் இருக்கும், குடிசை வீட்டுக்குள்ள வெளிச்சம் வராது. அவர் சிந்தித்து பார்த்தார். அவர் ஆட்சிக்கு வந்து நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். வந்து விட்டார் புரட்சி தலைவர் முதலமைச்சரா. பார்த்தால் மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்து விடுமா? மறுக்குது. குடிசைக்கு கரண்ட் இல்லை. ஏன்னா எலக்ட்ரிசிட்டியை அந்த காலத்துல குடிசை வீடுகளுக்கு தருவதாக இல்லை, சட்டத்துல இடம் இல்லை. எழுபத்தி ஏழில் அவர் ஆட்சி அமைக்கிற போது தமிழகத்திலே குடிசை வீடுகள் மிகுந்து இருந்தது. இப்ப நம்ம குடிசை இல்லை, குடிசை வீடுகள்ல விளக்கு இருக்காது. அப்போ கிராமங்கள், எங்களை போன்ற கிராமத்தில் இருக்கிறவர்களுக்கு தெரியும், எங்க எங்க வீட்டுல விளக்கு இருக்குன்னா குடிசையில இருக்கிறவர்கள் எங்க வீட்டுக்கு வந்து படிப்பாங்க. அவர் விளக்கு இல்லாதவர்கள் தெரு விளக்குல உட்கார்ந்து படித்து படித்து பல பெரிய பதவிகளுக்கு வந்தவர்கள்.